Welcome to Today Education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்தோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம சிந்துவெளி நாகரிகத்தோட எல்லா கதையாக ஒரு தான் படிச்சிருப்போம். சரிங்களா? இதில் சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து எல்லாமே கம்பைன் பண்ணி ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எடுத்திருக்கு. சரிங்களா? ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல் கொஸ்டின், உலகின் தொன்மையான நாகரிகம் எத்தனை? உலகின் தொன்மையான நாகரிகம் எத்தனை? நான்கு. சரிங்களா? இது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மெசபடோமியா நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகம் காலம் என்ன, அது பரவி இருந்த எல்லை எவ்வளோ சதுர கிலோமீட்டர்? சரிங்களா? சிந்துவெளி நாகரிகம் காலம் கிமு மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரிங்களா? அது பரவி இருந்த எல்லை வந்து தெற்கு ஆசியாவில் பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரவி இருந்துச்சு. சரிங்களா? ஓகே, தேர்ட் கொஸ்டின் போலாமா? தேர்ட் கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகள். எல்லைகளை வந்து நம்ம நேராக பொருந்தி வச்சுருக்கோம். சரிங்களா? இதை இதை நம்மளுக்கு மாற்றி கொடுத்து இதை பொறுத்து சொல்லுவாங்க. சரிங்களா? சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகள் பொருந்தியவை. சரிங்களா? வடக்கு வடக்கு சாட்டுகை, கிழக்கு ஆலம்கிர்பூர், தெற்கு தைமாபாத், மேற்கு சட்கா ஜன்பூர். சரிங்களா? அதாவது இந்த சாட்டுகை எங்கே இருக்குது அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் இருக்குது, ஆலம்கிர்பூர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, தைமாபாத் மகாராஷ்டிராவில் இருக்குது, சட்கா ஜன்பூர் ஈரானில் இருக்குது. வடக்கு சாட்டுகை, கிழக்கு ஆலம்கிர்பூர், தெற்கு தைமாபாத், மேற்கு சட்கா ஜன்பூர். இதை அப்படியே மாற்றி கொடுத்து உங்களை பொறுத்துக அப்படிங்கிறதுல கேட்பாங்க. சரிங்களா? சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரம் எத்தனை? சரிங்களா? சிந்துவெளி நகரத்தில் முக்கிய நகரங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பெரிய நகரங்கள். சரிங்களா? இப்போ ஹரப்பா ராவி நதியில் இருக்குது, மொகஞ்சதாரோ சிந்து நதியில் இருக்குது, காலிபங்கன் காகர் நதியில் இருக்குது, தோலவிரா கபீர் மாவட்டத்தில் இருக்குது, அதாவது குஜராத். சரிங்களா? கோட்டர்ஜி சிந்து மாகாணத்தில் இருக்குது, ரூபார் சட்லஜ் நதி இது பஞ்சாப்ல இருக்குது. சரிங்களா? லோத்தல் சட்லஜ் நதியில் குஜராத்தில் இருக்குது. சரிங்களா? பானவாலி ராஜஸ்தானில் இருக்குது, ராக்கி ஹெர்கி ஹரியானாவில் இருக்குது, ஹர்கோடா குஜராத்தில் இருக்குது. கிராமம் வந்து நம்மளுக்கு இரநூறுக்கு மேற்பட்டவே இருக்குது. சரிங்களா? இது மட்டும் எந்த நகரங்கள், அதாவது பெரிய நகரங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. மொத்தமாக நம்மளுக்கு முக்கிய பெரிய நகரம் ஆறு நகரம், கிராமங்கள் வந்து இரநூறுக்கு மேற்பட்டவை. சரிங்களா?
Fifth question, Charles Mason எந்த ஆண்டு ஹரப்பாக்கு வருகை புரிந்தார்? சரிங்களா, சார்லஸ் மேசன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறில் ஹரப்பாக்கு வந்திருப்பாங்க. இதே ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அலெக்சாண்டர் பர்னஸ் வந்திருப்பாங்க. சரிங்களா? சிக்ஸ்த் ஒன், அலெக்சாண்டர் கன்னிங்காம் எந்தெந்த ஆண்டுகளில் வந்தாங்க? அலெக்சாண்டர் கன்னிங்காம் வந்து நம்மளுக்கு மூணு வருஷத்தில் வந்திருப்பாங்க. சரிங்களா? அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? அலெக்சாண்டர் கன்னிங்காம் எந்தெந்த ஆண்டுகளில் வருகை புரிந்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. இதே நம்மளுக்கு இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் லாகூர் கராச்சி ரயில் பாதையை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதை இதை கொஞ்சம் மெமரிஸ் வச்சுக்கோங்க. Seventh one, Harappa and Mohenjodaro அகழாய்வு செய்த ஆண்டு. ஹரப்பாவை அகழாய்வு செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிந்து ராவி நதிக்கு எதிரில் பஞ்சாபில் ஆய்வு செய்தாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆய்வு செஞ்சாங்க. அதே மொஹஞ்சதாரோவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆய்வு செஞ்சாங்க, சிந்துல லார்கானா மாவட்டத்தில். சரிங்களா? ஹரப்பாவை ஆய்வு செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில், மொஹஞ்சதாரோவை ஆய்வு செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹரப்பாவும் ஆர்இஎம் வீலர் அப்படிங்கிறவங்க வந்திருப்பாங்க. சரிங்களா? அதாவது அதுக்கடுத்து ஹரப்பாவை ஆய்வு செஞ்சுருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். சரிங்களா? இவர் தான் அந்த ஆர்இஎம் வீலர் அப்படிங்கிறவங்க தான் சிந்துவெளி நாகரிகத்தையே நகர நாகரிகம் அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. சரிங்களா? ஹரப்பா அண்ட் எய்த்து கொஸ்டின். சரிங்களா? ஹரப்பா அண்ட் மொஹஞ்சதாரோ பொதுத்தன்மையை கண்டறிந்தவர் யார்? ஹரப்பாவுக்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் ஒரு பொதுத்தன்மை இருக்குது அப்படின்னு கண்டறிந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. சில ஹரப்பாவை ஆய்வு செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, மொஹஞ்சதாரோவை ஆய்வு செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த ரெண்டுக்குமே பொதுத்தன்மை இருக்குன்னு ஆய்வு செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? நைன்த் ஒன், மெஹர்கர் பற்றி சிறுகுறிப்பு வரைக. சரிங்களா? மெஹர்கர் மெஹர்கர் அப்படின்னா அவங்க சிந்துவெளி நாகரிகத்தோட முன்னோடி. அதாவது நம்ம சிந்துவெளி நாகரிகத்துக்கே முன்னோடி அப்படின்னா தான் மெஹர்கர். இது கிமு ஏழாயிரத்தை ஒட்டியது. சரிங்களா? பாகிஸ்தான் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலனாறு பள்ளத்தாக்கில் இருக்கு. சரிங்களா? இதில் வந்து முன்கூட்டியே பல் சிகிச்சை அப்படின்னு பண்ணுறதுக்கான சான்றுகளும் கிடைச்சிருக்கு நமக்கு.
டென்த் கொஸ்டின், தானிய களஞ்சியம் எங்கு கண்டறியப்பட்டது? இது ஹரியானா மாநிலத்தில் ராக்கி ஹர்கியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சே ஹரப்பா காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, லெவன்த் ஒன், மிகப்பெரிய கூட்ட அரங்கு எங்கு உள்ளது? மிகப்பெரிய கூட்ட அரங்கு வந்து நமக்கு மொஹஞ்சதாரோவில் இருக்குது. இது இருபது தூண்கள் கொண்டது, நான்கு வரிசை கொண்டது. சரிங்களா? ஓகே, லாஸ்ட் ஒன் கொஸ்டின், தந்தத்தால் ஆன அளவுகோல் எங்கு கண்டறியப்பட்டது? தந்தத்தால் ஆன அளவுகோல் எங்கு கண்டறியப்பட்டது அப்படின்னா லோத்தல், குஜராத்தில் கண்டறியப்பட்டது. சரிங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கான கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகத்தின் தெருக்கள் வீடுகள் எவ்வாறு அமைந்தன? சரிங்களா? இது நீங்கள் ஒரு ஒரு பேரோவாக கூட சொல்லலாம். சரிங்களா? அதாவது சட்டக வடிவமைப்பில் இருந்தது, அந்த மாதிரி என்னென்ன அந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஃபோர்த் அதாவது ஃபோர்டீன், ஹரப்பா என்ற சொல்லின் பொருள், இதுக்கான ஆன்சர்னு சொல்லுங்கள். லாஸ்ட் கொஸ்டின், ஒரு இன்ச் என்பது, இதோட answer one point seven five centimetre. ஏன்னா இது நம்ம போன வீடியோவில் நம்ம இதோட ஆன்சர் சொல்லலை. சரிங்களா? அதனால் ஒரு இன்ச் என்பது one point seven five centimetre. இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் கமெண்ட்டில் விட்டுருங்க. சரிங்களா? வேறு என்ன டாபிக்லேருந்து வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?